த⁴ந்யகரீம் ஸித்³ம் ஸ்ரைணஸௌம்யாம் ஶுப⁴ப்ரதா ந்ருபவேஶ்மகதா நந்தா வரளக்ஷ்மீம் வசுப்ரதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தொண்ணூறாவது திருநாமம் ரொம்பவே மங்களகரமான திருநாமம் வரலக்ஷ்மிஹி என்பது. தொண்ணூறாவது திருநாமம் வரலக்ஷ்மிஹி. இதை விளக்கும் விதமாக ஒரு கதையை காண்போம். அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் Dr. Sri உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அவர் திருமாளிகைக்கு நம்ம எப்போ திருவாராதனத்துக்கு போய் பெருமாளையும் சுவாமியையும் சேவிக்க போனாலும் சந்தனம் கொடுப்பார். பெருமாளுக்கு சாத்தின சந்தனம். அந்த சந்தனம் வாங்கி நாமும் பூசிக்கொள்ளும் போது பார்த்தா ஒரு சிவப்பு கலந்த சந்தனமாக அது தெரியும். ஏன்னா சந்தன கலர்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் சந்தனம் என்ன கலர்ல இருக்கும்னு. ஆனா சுவாமி பிரசாதமாக அவருடைய திருவாராதன பெருமாள் நவநீத நடகிருஷ்ணனுடைய பிரசாதமாக அவர் கொடுக்கக்கூடிய அந்த சந்தனம் அது மட்டும் கொஞ்சம் சிவந்து இருக்கும். அது போல சுவாமியோட திருமேனி சேவிக்கும் போதும் பார்த்தா அந்த சிவந்த சந்தனத்தை அவர் திருமேனியில் எப்போதும் அணிந்து கொண்டிருப்பார் பெருமாள் பிரசாதமாக. ஒரு நாள் ஒரு இன்ட்யூஷன்ல அடியன் சுவாமிகிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சிவந்த சந்தனமா வித்தியாசமாக தேவரீர் பெருமாளுக்கும் சாத்திரேள் அடியோங்களுக்கும் தரேளே, இதன் பின்னணி என்னன்னு சொல்லி சுவாமிகிட்ட பணிவோடு அடியன் பிரார்த்தித்தேன். அப்போ சுவாமி ஒரு விஷயம் சாதிச்சார். இல்ல, பெருமாளுக்கு சிவப்பு கலர் கலந்த சந்தனம் சாத்துவது ரொம்ப வசதி. இதை பத்தி ஸ்ரீராமாயணத்திலேயே ஸ்லோகம் இருக்கு. வால்மீகி ராமபிரானை வர்ணிக்கும் போது வராக ருதிராபேண சந்தனேன சுகந்தினா அப்படின்னு ஸ்லோகம் சாதிச்சிருக்கார். வராக ருதிராபேண அப்படின்னா அதாவது ஒரு ரத்தம் எப்படி சிவந்து இருக்குமோ அது போல் சிவந்திருக்கக்கூடிய, அதுக்காக ரத்தத்தை போய் கம்பேரிசன் சொல்றோம்னு நினைக்க வேண்டாம், அந்த ரெட் கலருங்கிற அந்த நிறத்தை மட்டும் எடுத்துக்கணும். வராக ருதிராபேண அந்த ரத்தம் எப்படி சிவந்து இருக்குமோ அது போல் சிவந்திருக்கக்கூடிய சந்தனேன சுகந்தினா, அப்படிப்பட்ட வாசனை மிக்க சந்தனத்தை ராமபிரான் திருமேனியில பூசின்னு இருப்பான்னு இருக்கு. அதனால சிவப்பு நிறம் கலந்த அந்த சந்தனம்ங்கிறது தான் பெருமாளுக்கு பிடிக்கும். அதனாலதான் நான் சிவந்த சந்தனமா சாத்துறேன்னார்.
இப்ப அடி எனக்கு புது டவுட் வந்துருத்து, சந்தனம் எங்கேயாவது சிவப்பா இருக்குமா, அதுக்கு என்ன பண்ணுவேன்னு சுவாமிகிட்ட கேட்டேன். அப்பதான் சுவாமி ஒரு விஷயம் சாதிச்சார். ஏன்னா அந்த மாதிரி அனுபூதிமான்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். அவள் தான் பெருமாளை நேரா அனுபவிக்கிறவா. அவ அனுபவிச்சு என்ன சொல்றாளோ அதை வச்சுதான் ஓஹோ பெருமாள்னா இப்படின்னு நாம புரிஞ்சுக்கிறோம். அதனால சுவாமிகிட்ட கேட்டேன் அது எப்படி என்னன்னு. அப்பதான் சுவாமி ஒரு விஷயம் அடியனுக்கும் சொன்னார். இப்ப அடியனும் அது ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டேன். என்னன்னா, பெருமாளுக்கு சந்தனம் அரைக்கும் போது லேசா அத்தோட குங்குமப்பூவையும் துளி பச்சை கற்பூரத்தையும் கலந்து அரைத்தால் அந்த சந்தனத்துல ஒரு சிவப்பு டிஞ்சு வந்துடும். அதனால வராக ருதிராபேண சந்தனேன சுகந்தினான்னு வால்மீகி சொன்னபடி அந்த சந்தனம் சமர்ப்பிக்கணும்னா பெருமாளுக்கு டெய்லி சந்தனம் அரைக்கும் போது அத்தோட கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கணும், ஒரு துளி பச்சை கற்பூரம் அதுல சேர்க்கணும். சேர்த்துட்டு அந்த சந்தனத்தை அரைத்தால் அந்த டிஞ்சு வரும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம வாய் சும்மா இருக்குமா? சுவாமி சிவந்த சந்தனம்னு இருக்குன்னா ஒருவேளை ரெட் கலர் சந்தனம் அந்த மாதிரி யோசிக்கணுமா, இல்ல குங்குமப்பூ ஏன் சேர்க்கணும்னு? அப்போ சுவாமி ஒரு பெரிய ரகசியம் சொன்னார். என்னன்னா, இது அவருடைய திருத்தகப்பனார் அசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமியை சாதித்த விஷயம்னு சொல்லி சுவாமி அடியன்ட்டு ஒரு விஷயம் பகிர்ந்து கொண்டார். அது என்னன்னா, இந்த சந்தனம் சமர்ப்பிக்கிறோமே பெருமாளுக்கு, அதுக்கு மட்டும் சப்ஸ்டியூட்டே கிடையாது. திருவாராதனத்துல மற்ற விஷயங்கள்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க முடியலைன்னா அதுக்கு ஈக்குவலண்டா ஏதாவது ஆழ்வார் பாசுரம் சொல்லி சமாளிக்கலான் இருக்கு. அதுக்காக எல்லாத்துக்குமே பாசுரம் சொல்லி சமாளிச்சிருங்கோன்னு அடியன் சொல்லவில்லை. ஒரு உதாரணத்துக்கு இப்ப புஷ்பம் சமர்ப்பிக்க முடியலையா, பெரியாழ்வாருடைய செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்றிவை சூட்டவா வென்றுன்னு அந்த பாசுரத்தை சேவிச்சுடலாம். இப்போ ஒருவேளை பெருமாளுக்கு பிசிக்கலா திருமஞ்சனம் பண்ண முடியலைன்னா திருமஞ்சனத்துக்கு நீராட்டல், அதுக்கு தனி பாசுரங்களே வரிசையா இருக்கு. அதுலயும் குறிப்பா எல்லோருக்கும் ரொம்ப பிரசித்தமான பாசுரம் பூணி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப்பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே வஞ்சனமாடனி வாராய்னு சொல்லி இப்படி அதுக்கு பத்து பாசுரம் நீராட்டல்னு பெரியாழ்வார் பாடியிருக்கார். ஒரு திருத்துழாய் துளசி சமர்ப்பிக்க முடியலைன்னா திருவாய்மொழியில பாலனாய் ஏழுலகுண்டு பரிவின்றி ஆலிலை அன்னவசம் செய்யும் அண்ணலார் தாளினை மேலணி தன்னந்துழாய் என்றே மாலுமால் வல்வினையேன் மடவல்லியே என்று அந்த பாசுரம் அந்த முழு பதிகம் திருவாய்மொழியில நாலாம் பத்துல வரும். பாலனாய்னு தொடங்கக்கூடிய திருவாய்மொழி, அதை சேவிச்சா போதும். இது போலெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் நிறைய இருக்கு. ஆனா சந்தனத்துக்கு மட்டும் ஆல்டர்னேட்டிவே கிடையாதாம். என்ன காரணம்னா, இதற்கு சுவாமி ஒரு அழகான பின்னணி சாதிச்சார். என்னன்னா, இந்த சந்தனம் எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு விஷயம் சுவாமி அடியனோட பகிர்ந்து கொண்டது உங்களோட ஷேர் பண்றேன். அவர் என்ன சாதிச்சார்னா, அகஸ்திய முனிவர் இருக்கிறார் அல்லவா, அவர் வந்து வடக்கேந்து தென் திசை தமிழகம் நோக்கி வந்தாராம். ஏன் வந்தார்னா, பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த பாண்டிய மன்னர்கள் அவர்கள் வேத நெறிக்கும் வேதம் வல்லார்களுக்கும் ரொம்ப மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுத்தார்கள். ஆனா சில அரக்கர்களுக்கு அது பிடிக்கல. அதனால அவ என்ன பண்ணாலாம், தமிழகம் பக்கம் வரக்கூடிய வேதியர்கள் எல்லாரையும் ஒன்று அழிப்பது அல்லது விரட்டுவது, துரத்துவது, இல்ல ஃபாரின் போன் அனுப்பி வச்சுடுறது, இப்படி தமிழகத்துல வேதியர்களே இல்லாதபடி ரொம்ப படுத்தின்னு இருந்தாலும் பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்துல. அப்பதான் பாண்டிய மன்னர்கள் என்ன பண்ணாலாம், இந்த அரக்கர்களுடைய உபதிரவம் இல்லாம இருக்கணும், நாடும் மங்களமா இருக்கணும்னா நிச்சயம் வேதம் வல்லார்கள் வேணும், அதனால அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு தான் அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குள்ள இந்த அரக்கர்கள்லாம் என்ன பண்ணாலாம், நாரத முனிவர்கிட்ட போய் வேதம் வல்லார்கள் யாருமே தெற்க வரவே கூடாது, சவுத் இந்தியா பக்கமே வரக்கூடாது, அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கன்னாலும். அப்ப நாரதர் தான், இவர் தான் கலகத்துக்கே பேர் போனவராச்சே. ஆனா நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு வச்சுக்கோங்க. நாரதர் தான் என்ன பண்ணிட்டாராம், விந்திய மலை என்னும் மலை நன்றாக வளரும்படியாக பண்ணி, அதான் சொல்லுவா இன்னைக்கும் பாரத தேசத்தினுடைய வடக்கு பகுதிக்கும் தெற்கு பகுதிக்கும் எது பார்டர்னா விந்திய மலை. அதை பெரிதாக வளரும்படியாக பண்ணி அந்த விந்திய மலைக்கு நார்த்ல இருக்கிற வேதம் படிச்சவா யாரும் விந்திய மலைக்கு சவுத்துக்கே வராத அளவுக்கு அந்த மலை பெருசா வளர்ந்துருத்தான். அதனால இப்போ பாண்டியர்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, ஒரு பக்கம் வேதியர்கள் இருந்தா அரக்கர்கள் வந்து விரட்டி விட்டுறா, புதுசா யாரையாவது வரவழைக்கலாம்னா விந்திய மலை வேற வளர்ந்துருத்து. அதனால பாண்ட பாண்டிய மன்னர்கள் வந்து என்ன பண்றதுன்னு திணறின்றதாலாம். அந்த நிலையில் தான் அகஸ்திய முனிவர் பார்த்தார், இந்த அரக்கர்களினுடைய ஆட்டத்துக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னு நினைச்சாராம். அதனால அவர் விந்திய மலை கிட்ட போய், ஏ விந்திய மலையே, நான் கொஞ்சம் தென் திசை நோக்கி போனோம், நீ இவ்வளோ பெருசு சுவர் எழுப்பின மாதிரி வளர்ந்துருக்கியே, நான் எப்படி போறது, எனக்கு வழி விடுன்னாராம். விந்தியமலை சொன்னாலும், ஆஹா நான் வந்து நாரதர் சொல்லித்தான் வளர்ந்துருக்கேன்னா. அகஸ்தியர் சொன்னார், இல்லம்மா நான் போயிட்டு திரும்ப வர வரைக்கும் நீ கொஞ்சம் வழி விட்டுடு, நான் திரும்ப வந்தப்புறம் வளர்ந்துக்கோன்னார். உடனே அந்த விந்தியமலை பார்த்தாலாம், ஓ இவர் தெற்கே தானே போறார், அரக்கர்கள் எப்படியும் விரட்டி தான் விட போறா, திரும்பி வரத்தான் போறார், அதுக்கப்புறம் நாம மறுபடியும் வளர்ந்துக்கலாம், அது வரைக்கும் என்னுடைய உயரத்தை குறைத்துக் கொள்கிறேன்னு விந்தியமலை உயரத்தை குறைச்சுட்டுதான். உயரத்தை குறைக்கவும் அகஸ்தியர் தெற்கே போனார். போனவர் இன்னி வரைக்கும் திரும்ப வரவே இல்லை. ஏன்னா இன்றும் தமிழகத்தில் தான் அகத்தியர் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார் என்று தான் பார்க்கிறோம். பொதிகை மலையிலே அகஸ்தியர் தவம். அதனால என்ன பண்ணிட்டார், தமிழகத்துக்கு வந்தார். தமிழகத்துல பாண்டிய தேசத்துக்கு வந்து பாண்டிய தேசத்தில் இருந்தபடி தவம் புரிய தொடங்கினார். spiritual எனர்ஜிலாம் டெவலப் ஆச்சு. அரக்கர்களுக்கு மறுபடியும் பிரச்சனை, என்னடா இது, எப்படியாவது இந்த ரிஷிகள் யாரும் வராம விரட்டணும்னு பார்த்தா இவர் ஒருத்தர் வந்துட்டாரே, என்ன பண்ணா அகஸ்தியரை விரட்டலாம்னு யோசிச்சா. ஏன்னா அவரை போய் ஆயுதங்களால் தாக்கி ஏதாவது சாபம் கொடுத்துட்டா கஷ்டம், அவர் இந்த இடம் பிடிக்காம ஓடணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா துர்நாற்றம் வீசக்கூடிய பல செடிகளை அகஸ்தியரோட ஆசிரமத்தை சுற்றி நட்டார்களாம். ஏன்னா அகஸ்தியருக்கு எது வீக் பாயிண்ட்னா அவருக்கு துர்நாற்றம்னா சுத்தமா பிடிக்காதான். இந்த சில பேர் சொல்லுவா இல்லையா, அலர்ஜிக் டு சர்டைன் ஸ்மெல் அப்படின்னு, அந்த மாதிரி அந்த துர்நாற்றம் வந்ததுன்னா அலர்ஜி ஆகி அகஸ்தியர் ஓடிடுவாராம். அதனால சுற்றி அந்த மாதிரி செடிகளை நட்டார்கள் ஆசிரமத்தை சுத்தி, அகஸ்தியர் புறப்பட்டு ஓடிடணும்னு.
ஆனா அகஸ்தியர் என்ன பண்ணாராம், இல்ல நான் தமிழகத்தில் தான் இருப்பேன், இது என்னுடைய மண், நான் இதுக்கு மங்களத்தை உண்டாக்க போகிறேன்னு உறுதியோட இருக்காராம். அதனால அகஸ்தியர் என்ன பண்ணாராம், பூமி தேவி தாயாரை பிரார்த்தித்து பூசூக்தம் என்ற வேத மந்திரத்தை சொன்னாராம். அப்போ பூமி தேவி என்ன பண்ணாலாம், சந்தன மரத்தை இந்த பூமியில உருவாக்கினாளாம். சந்தனம்னாலே வாசனை இருக்கு இல்லையா? பூமி தேவி அகஸ்தியருடைய பிரார்த்தனைக்கு இணக்கி சந்தன மரத்தை உருவாக்கினாளாம். அந்த சந்தன மரங்கள் கிடுகிடு கிடுகிடுன்னு அகஸ்தியரோட ஆசிரமத்தை சுத்தி முளைச்சுது. அந்த சந்தன மரத்திலேருந்து அந்த தூய வாசனை மிக்க காற்று, ஃப்ராக்ரண்ட் ஏர் வந்தவாறே இந்த அசுரர்கள் அரக்கர்கள் இவாள்லாம் கொண்டு வந்து பல செடிகள் நட்டாளே, துர்நாற்றம் வீசும் செடிகள், அந்த நாற்றமெல்லாம் காண போயிடுதான். அப்படியே சந்தனத்தின் சுகந்தம் எங்கும் பரவிடுதான். இப்படி பூமி தேவி அகஸ்தியருக்காக கொண்டு வந்து சேர்த்ததுதான் சந்தனம். அது மட்டும் இல்ல, அகஸ்தியர் பூமி தேவிட்ட சொன்னாராம், என்னை இங்க தங்க வச்சுட்ட சரி, நீ இந்த தமிழகத்தில் என்னை தங்க வைத்த நீ தமிழ் மொழிக்கும் ஏதாவது ஒரு பெருமை சேர்க்கணும்னாராம். பூமி தேவி சொன்னாலாம், கவலையே படாதீங்கோ, இதே பாண்டிய நாட்டுல நானே ஆண்டாளா அவதாரம் பண்ணி தமிழ்ல திருப்பாவை நாச்சியார் திருமொழி பாடி தமிழ் மொழிக்கும் நான் பெருமை சேர்க்கிறேன்னு பூமி தேவி தான் திருப்பாவை நாச்சியார் திருமொழி ஆண்டாளா அவதரிச்சு பாடி தமிழுக்கும் மனம் சேர்த்து விட்டாள். இப்ப perumal என்ன பண்ணாராம், சந்தனமும் பூமி தேவிட்டேந்து வந்திருக்கு, திருப்பாவையும் பூமி தேவிட்டேந்து வந்திருக்கு. நறுமணம் மிக்க வேதமணம் கமழும் திருப்பாவையும் பூமி தேவி தான் கொடுத்தா, நல்ல வாசனை வீசும் சந்தனமும் பூமி தேவி தான் கொடுத்தா. அதனால perumal சங்கல்பம் பண்ணிட்டாராம், என்னுடைய திருவாராதனத்துல பூமி தேவியின் பங்கு எப்போதும் இருக்கணும். அதனால அவள்கிட்டேந்து வந்த சந்தனத்துக்கும் நோ சப்ஸ்டியூட், அவள்கிட்டேந்து வந்த திருப்பாவைக்கும் நோ சப்ஸ்டியூட். திருப்பாவைக்கு நிகரான இன்னொரு பிரபந்தம் கிடையாது, திருப்பாவைக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. அதனால பூமி தேவி ரெண்டும் எனக்காக கொடுத்தது, அதனால இதை சப்ஸ்டியூட்டே இருக்கக்கூடாது. அதனால சந்தனம் என்பது எனக்கு அவசியம் சமர்ப்பிக்க வேண்டும், தினந்தோறும் திருவாராதனத்துல சந்தனம் வேணும்ட்டார். பட் இப்ப என்ன ப்ராப்ளம் ஆயிடும்னா, சந்தனத்துக்கு நோ சப்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லிட்டா பூமி தேவி கொடுத்ததை ஏத்துக்கிறார், ஸ்ரீதேவி மகாலட்சுமியை ஏத்துக்கணுமா இல்லையா? பூமி தேவி கொடுத்தது சந்தனம், அகஸ்தியருக்காக பூமி உருவாக்கினது சந்தனம், பூமி தேவி ஞாபகமா சந்தனம் பூசிக்கிறார். அப்ப ஸ்ரீதேவிங்கிற லக்ஷ்மியின் ஞாபகமாக என்ன பூசிக்கிறார் அப்படின்னா, மகாலட்சுமியினுடைய சாநித்தியம் குங்குமப்பூல இருக்கான். குங்குமப்பூவுக்கு ஆக்சுவலா சான்ஸ்கிரிட்ல வரம் என்றே ஒரு பெயர் உண்டு. வரம் என்றால் குங்குமப்பூன்னு அர்த்தம். அந்த குங்குமப்பூவிலே மகாலட்சுமியின் சாநித்தியம் இருப்பதாலே, அதெல்லாம் மங்கள பொருள்கள்ல ஒன்று, அதுல மகாலட்சுமியினுடைய நறுமணம் இருக்கான். அப்போ ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு நாச்சியார் இல்லையா? அப்போ பூதேவிட்டேந்து வந்தது சந்தனம், ஸ்ரீதேவியின் அம்சம் கொண்டது குங்குமப்பூ, ரெண்டையும் கலந்து வரக்கூடிய சிவப்பு சந்தனத்தை தன் திருமேனியில perumal பூசிக்கிறார். அப்போ உபய நாச்சியாருக்கும் அதிலே பெருமை சேர்க்கிறார். அதனாலதான் குங்குமப்பூ என்பது இன்றைக்கும் வரம் என்று சான்ஸ்கிரிட்ல அதை அழைக்கக்கூடிய வழக்கம் உண்டாம்.
அது காஷ்மீர்ல நிறைய கிடைக்கிறதுங்கிறா. காஷ்மீர்ல குங்குமப்பூ கிடைக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா ஸ்ரீநகர். லக்ஷ்மி, ஸ்ரீனா மகாலட்சுமி தானே, ஸ்ரீநகர், அங்கேதான் குங்குமப்பூ ரொம்ப ஃபேமஸ்ங்கிறா. அப்போ ஸ்ரீ என்ற மகாலட்சுமியின் பெயர் பெற்ற ஸ்ரீநகர்ல தான் வரம் என்று பெயர் பெற்ற குங்குமப்பூ, லக்ஷ்மியின் சாநித்தியம் உள்ள குங்குமப்பூ கிடைக்கிறது. அதனால இதுவும் ஒரு சான்று. குங்குமப்பூல லக்ஷ்மி இருக்கா, சந்தனத்துல பூமி தேவி இருக்கா, ரெண்டையும் சேர்ந்து perumal பூசிக்கிறார் அப்படின்னு சுவாமி அடியனுக்கு விளக்கம் கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துல தொண்ணூறாவது திருநாமம் வரலக்ஷ்மிகின்னு இருக்கு. இந்த வரலக்ஷ்மி அப்படின்னு இருக்கே, இதுக்கு வந்து என்ன பொருள் சுவாமி சாதிச்சிருக்கார் அப்படின்னு பார்ப்போம்னு அதனுடைய சுவாமி அருளிய நிருப்தியை பார்த்தேன். இதுக்கு என்ன அர்த்தம் சாதிச்சிருக்காருன்னா, வரம் கேசர வாச்சி சியாத் தத்வர்ணமோத பாக்யதா பாக்யதா அஸ்யாஃ பிரசாததஸ்தஸ்மாத் வரலக்ஷ்மீயமீரிதா. அதாவது வரம்னா குங்குமப்பூன்னு அர்த்தம். அந்த குங்குமப்பூவுக்கு அனுகிரகம் பண்ணவளும் லக்ஷ்மி என்பதாலே வரலக்ஷ்மிகி என்று அழைக்கப்படுகிறாள். அதாவது குங்குமப்பூவுக்கு பெருமை சேர்த்தவள். ஏன்னா குங்குமப்பூ இன்னைக்கு perumal திருமார்பில் அலங்கரிக்கிறதுனா என்ன காரணம்? அதில் லக்ஷ்மி இருப்பதால் தானே அந்த குங்குமப்பூ பெருமாளுடைய திருமார்பை அடைகிறது. ஆகையினாலதான் வரலக்ஷ்மிஹி, வரம் என்றால் குங்குமப்பூ, வரலக்ஷ்மிஹி என்றால் அந்த குங்குமப்பூவுக்கு நறுமணமும் பெருமையும் சேர்த்தவள் என்று லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். அதனாலதான் இப்போ சுவாமி சாதிச்சதுலேருந்து அடியனும் அதை ஃபாலோ பண்ணி பெருமாளுக்கு டெய்லி சந்தனம் சமர்ப்பிக்கும் போது அது நம்முடைய ஒரு அன்பர் குங்குமப்பூ இருந்தாங்க ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் நான் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தார். அதனால அந்த குங்குமப்பூவையும் கொஞ்சம் பெருமாளுக்கு சேர்த்து சேர்த்து தினந்தோறும் சந்தனம் சமர்ப்பிச்சு அதை perumal பிரசாதமாக அடியேனும் அணிந்து கொள்ளக்கூடிய வழக்கம்ங்கிறது இன்று வரை வச்சுட்டு இருக்கேன். ஆகையினால இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, வரம் என்பது குங்குமப்பூவை குறிக்கிறது. அப்படிதான் அர்த்தம். இந்த ஸ்லோகம் நிருக்தி ஸ்லோகம் சுவாமி சாதிச்சிருக்கார். வரம் கேசரவாச்சி சியாத்து தத் வர்ண மோத பாக்யதா அஸ்யாஹா பிரசாததஸ்தஸ்மாத்து வரலக்ஷ்மியம் ஈரிதா என்று இப்படி வரம் என்றால் குங்குமப்பூ, அந்த குங்குமப்பூவுக்கு பெருமை சேர்த்தவள் வரலக்ஷ்மிஹி தொண்ணூறாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தினந்தோறும் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அவருடைய திருமாளிகையில் திருவாராதனம் பண்ணக்கூடிய நவநீத நடகிருஷ்ணன் என்ற கண்ணபிரான், அவரோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்வர்ணலக்ஷ்மி என்ற தாயார், அந்த நவநீத நடகிருஷ்ணனுடைய தேவியான ஸ்வர்ணலக்ஷ்மியை தியானித்துக் கொண்டு வரலக்ஷ்மியை நமஹா வரலக்ஷ்மியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் வாழ்க்கையில் எல்லாவித செல்வமும் நல்ல நறுமணமும் ஆம்பியன்ஸும் சொல்ற பாருங்க, நல்ல சுற்றுப்புற சூழல் அனைத்தும் அமையும்படி, அத்தோடு நல்ல ஆரோக்கியமும் அமையும்படி. ஏன்னா சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு, நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறலாமேங்கிறா. அதனால சுற்றி சுற்றுப்புற சூழலும் நன்றாக இருந்து நம்முடைய ஆரோக்கியமும் சிறக்க வரலட்சுமியை நமஹா என்று தினமும் சொல்வோம். நன்றி, வணக்கம்.